அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களில் ஒருவர் எதையாவது பருகினால் அவர் அந்த பாத்திரத்திற்குள் மூச்சு விட வேண்டாம் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ கதாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 153. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஆக்சிஜன் எனப்படும் பிராணவாயுவை சுவாசித்து கார்பன் டை ஆக்சைடு எனப்படும் கெட்ட வாயுவை வெளியிடுகிறோம். இவ்வாறிருக்க நாம் எதையாவது பருகும் பொழுது அந்த பாத்திரத்தை நம்முடைய வாய் மற்றும் மூக்கு ஆகியவற்றிற்கு அருகில் வைத்த நிலையிலேயே பருகுகிறோம். அந்த நிலையில் நாம் அந்த பாத்திரத்திற்குள்ளேயே நாம் விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு எனப்படும் அசுத்த வாயுவை வெளியிடுவது கூடாது என்பது இந்த ஹதீஸ் மூலம் சொல்லப்படக்கூடிய தகவல். மருத்துவ ரீதியாக மற்றும் அறிவியல் ரீதியாக இது கெட்ட வாயு, இது நல்ல வாயு என்று இன்று நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹ் தன்னுடைய தூதரின் வழியாக நமக்கு இந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறான். தண்ணீர், டீ, வேறு ஏதாவது குளிர்பானம் எதை பருகினாலும் நாம் மூச்சு விடும் பொழுது அந்த பாத்திரத்தை அப்புறப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய ஒழுக்கம். தொடர்ச்சியாக பருகுகிறோம் என்ற பெயரில் சிலர் தம்முடைய மூச்சு காற்றை அந்த பாத்திரத்திற்குள்ளேயே விட்டு கொண்டிருப்பார்கள். இவ்வாறு செய்வது தவறு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் ஒரே மூச்சில் பானங்களை பருகுவதையும் தவிர்ப்பதற்கு இது உதவியாக இருக்கும். இதனால் நம்முடைய மூக்கில் அந்த பானங்கள் ஏறிக்கொள்வது போன்ற சிரமங்களையும் தவிர்க்கலாம்.